இது ஒரு நல்ல பிரைட் பிங்க், குட்டி குட்டி டைமண்ட் மோட்டிவ், மேல டெம்பிள்ஸ் எல்லாம் ஜரிகையில அழகான இங்க் ப்ளூ கலர் புடவை. கீழே பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ரெட்டப்பட்டு பார்டர் இருக்கு. ரொம்ப பாரம்பரிய டிசைன். பாடி ஃபுல்லா பாத்தீங்கன்னா பிளாக் செக்ஸ் இருக்கு. இந்த முந்தானியில மயில் கண், அது கீழே வங்கி, திரும்ப நடுவுல மாங்காய் பிஞ்சு, அது எல்லோ கலர்லயும் கீழே மல்டி கலர்லயும் வருது. இது நல்லா பிரைட் ஃபேண்டா ஆரஞ்சு. இந்த முந்தானையில வந்து விதவிதமான டிசைன் போட்டு செஞ்சிருக்காங்க. நடுவுல வந்து அரை மாடம் மாதிரி ட்ரையாங்கிள் ட்ரையாங்கிளா ஒரு பேட்டர்ன் இருக்கு. ஒரு நிச்சயதார்த்தத்துக்கோ ஒரு கல்யாணத்துக்கோ கூட கட்டிட்டு போயிடலாம். வணக்கம் அவிஷ்யா அன்பர்களே. இன்னைக்கு அவிஷ்யா கைத்தறி கதம்பத்துல ஒரு இது வரைக்கும் நான் உங்களுக்கு காமிக்காத கலெக்ஷன், ரொம்ப வித்தியாசமான புடவைகள், ரொம்ப அழகான ரொம்ப பாரம்பரிய டிசைன் புடவைகள். இந்த கலெக்ஷனை காமிக்கிறதுக்கு முன்னால் நாங்க தினம் அவிஷ்யா கைத்தறி கதம்பத்துல விதவிதமான கைத்தறி புடவைகள், சேலைகள், ஆடைகள் எல்லாம் இந்தியா முழுவதிலிருந்து உங்களுக்கு காமிக்கிறோம். இந்த வீடியோஸ் தான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா எங்க வீடியோ லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த சேனலுக்கு பெல் பட்டன் அழுத்துங்க. ஏன்னா நீங்க பெல் பட்டன் அழுத்துனீங்கன்னா எங்க புது அரைவல்ஸ், நியூ அரைவல்ஸ் வந்து வரும்போதே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். வாங்க நேரா புடவைகளை பார்க்கலாம். இன்னைக்கு நான் உங்களுக்கு காமிக்க போற கலெக்ஷன் வந்து காஞ்சிபுரம் கைத்தறி Silk Cotton சேலைகள். நம்ம காஞ்சிபுரம் பட்டு பார்த்திருக்கோம், காஞ்சிபுரம் காட்டனை பார்த்திருக்கோம். காஞ்சிபுரம் பட்டு வந்து ரொம்ப கிராண்டா இருக்கும், கல்யாணம் அந்த மாதிரி அக்கேஷன்ஸ் போடுவோம். காஞ்சி காட்டன் வந்து உங்களுக்கு நம்ம நிறைய கஸ்டமர்ஸ் என்கிட்ட விரும்பி வாங்குற கலெக்ஷன், எங்களுக்கு ரொம்ப பாப்புலர். அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதே காஞ்சிபுரம் டிசைன் ஆனா காட்டன்ல இருக்கும். இந்த Kanjivaram silk காட்டன்ன்றது இது ரெண்டுத்துக்கும் நடுவுல இது வந்து அதே காஞ்சிபுரம் டிசைன் ஆனா காட்டனும் சில்கும் சேர்ந்து பிளெண்ட்ல வர புடவைகள். அதனால அந்த பட்டு மாதிரி கொஞ்சம் ஷைன் இருக்கும், சரி இருக்கும், ஆனா பட்டோட விலையும் இருக்காது. அங்க நேரா சேலைகளை பார்க்கலாம். நான் முதல்ல காமிக்க போற kanchi silk cotton saree பாத்தீங்கன்னா இது ஒரு நல்ல பிரைட் பிங்க். இந்த பிங்க் பாத்தீங்கன்னா இது வந்து பிங்க்ல பாருங்க, இந்த பாடி ஃபுல்லா கருப்புல வந்து பூக்கள்ல புட்டா இருக்கு. கீழே பார்டர் பாத்தீங்கன்னா இது பாரம்பரிய காஞ்சிபுரம் பார்டர், பவஞ்சி மாதிரி த்ரெட் ஒர்க்ல இருக்கு. அதுக்கு மேல சலங்கை, துத்திரி பூ, குட்டி குட்டி டைமண்ட் மோட்டிவ்ஸ், மேல டெம்பிள்ஸ் எல்லாம் ஜரிகையில. இந்த பிங்க்குக்கு இந்த ஜரிகை பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. கான்ட்ராஸ்ட் முந்தானி சூப்பர் கான்ட்ராஸ்ட், நல்ல டார்க் கிரீன் முந்தானி, முந்தானி ஃபுல்லா ஜரிகை, அதே துத்திரி பூ, சலங்கை, அது மட்டும் இல்ல நடுவுல வந்து மயில்கண் மாதிரி ஒரு மோட்டிவ்ஸ் இருக்கு ஃபுல்லா. அப்புறம் ருத்ராட்சங்கள், விதவிதமான மோட்டிவ்ஸ் முந்தானையில ஃபுல்லா ஜரிகை இருக்கிறதால நல்லா பிரைட்டா பிரகாசமா இருக்கு. வாங்க இந்த படம் எப்படி இருக்குன்னு நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். பிரைட் பிங்க், ராணி பிங்க்ல இந்த பச்சை கலர் முந்தானி ரொம்ப சூப்பரா ரொம்ப பிரைட்டா இருக்கு. சில்க் காட்டனுங்கிறதால அந்த ஷைன் இருக்கு, ஜரிகையும் கிராண்ட் லுக் இருக்கு. ஸோ இது ஒரு கல்யாணத்துக்கு கூட நம்ம வந்து லைட் வெயிட் புடவை வேணும், காஞ்சிபுரம் பட்டு மாதிரி ஹெவியா வேணாம்னா இந்த புடவை சூப்பர் சாய்ஸ். இதுக்கு பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பிளவுஸ் உள் சுத்துல கொடுத்துருக்காங்க. நல்ல பிரைட் கிரீன். இந்த பிங்க்குக்கு இந்த கிரீன் பாருங்க, என்ன சூப்பர் கான்ட்ராஸ்ட் இருக்கு. பிளவுஸ்ல ரெண்டு பக்கமும் பார்டர் இருக்கு. அதனால இந்த பார்டரை வந்து ஸ்லீவ்க்கும் பேக்கும் நீங்க டிசைன்ல யூஸ் பண்ணா ரொம்ப ஸ்டைலா இருக்கும். அடுத்து காமிக்க போற kanchi silk cotton பாத்தீங்கன்னா அழகான இங்க் ப்ளூ கலர் புடவை. இந்த புடவையில பாத்தீங்கன்னா இந்த இங்க் ப்ளூ ஃபுல்லா பிளஸ் புட்டாஸ் இருக்கு. பிளஸ் புட்டா வந்து மஸ்டர்ட் எல்லோலயும் கிரீம்லயும் இருக்கு. பிளஸ் புட்டாவே ரொம்ப ஸ்பெஷல். கிட்ட வந்து பாத்தீங்கன்னா தெரியும். அது பாருங்க, உள்ளுக்குள்ள விட்டு வாங்கி நெசவு பண்ணிருக்காங்க. அதனால இதை நெசவு செய்யறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப நுணுக்கமான நெசவு. கீழே பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ரெட்டப்பட்டு பார்டர் இருக்கு. ரெட்டப்பட்டு வந்து நம்ம தண்டவாளம் பார்டர்னு சொல்லலாம். அதுல வந்து ருத்ராட்சம், சலங்கை எல்லாம் இருக்கு. அந்த பார்டர்ல இருக்க ப்ளூ பாத்தீங்கன்னா பாடியில இருக்க ப்ளூ கொஞ்சம் டார்க் ப்ளூ இருக்கு. இது கொஞ்சம் எம்எஸ் ப்ளூ மாதிரி இருக்கு இந்த கலர். முந்தானி பாத்தீங்கன்னா நல்லா பிளாக்ல ரொம்ப பாரம்பரிய டிசைன், ருத்ராட்சம், அது கீழே வங்கி, அப்புறம் டைமண்ட், திரும்ப வங்கி, திரும்ப ருத்ராட்சம், டைமண்ட். அதாவது இந்த புடவை பாத்தீங்கன்னா நம்ம போன தடவை பார்த்த புடவையில நல்ல ஜரிகை இருந்தது. இது ஃபுல்லா ஒர்க், த்ரெட் ஒர்க் தான். இதுங்க இதை நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். பாருங்க என்ன அழகா இருக்கு இந்த ப்ளூ. அதாவது ஷேட்ஸ் ஆஃப் ப்ளூன்னு சொல்லலாம். உடம்பு டார்க் ப்ளூ, அதுல மஞ்சளா ஒயிட்டும், பார்டர் வந்து இந்த எம்எஸ் ப்ளூ. இந்த முந்தானி பக்கத்துல பார்டர் கிரீன் ஆகுது. அப்புறம் சென்டர் பல்லுல வந்து பிளாக் இருக்கு. ரொம்ப அழகா, ரொம்ப மெஜஸ்டிக்கா இருக்கு இந்த கலர் காம்பினேஷன்லாம். அது மட்டும் இல்ல, இது கைத்தறிங்கிறதால இந்த புடவை உடம்பு மேல ரொம்ப லேசா இருக்கு. எனக்கு உடம்பு மேல இருக்கிறதே தெரியல. இது வந்து ட்ரேப் பண்ணா ஹோல் டே நம்ம ஒரு ஆபீஸ்ல இருந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோம்னா கூட இந்த புடவை காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் அப்படியே இருக்கும். இந்த புடவைக்கு பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பிளவுஸ் வந்து பிளாக்ல கிரீன் பார்டர். பாருங்க இந்த ப்ளூவோட என்ன சூப்பரா இருக்கு. இந்த ரெட்டப்பட்ட பார்டர் பெருசா இருக்கிறதால இதை நீங்க பேக்குக்கோ ஸ்லீவுக்கு உங்களுக்கு ஃபுல் பேக் ஹை பேக் வேணும், போட் நெக்னா கூட இதை ஃபுல்லா பேக்ல யூஸ் பண்ணீங்கன்னா லுக் ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கும் இந்த புடவை. நம்ம அடுத்து பார்க்க போற புடவை பாத்தீங்கன்னா இதுவும் ரொம்ப பியூட்டிஃபுல் கலர், ரொம்ப கிளாசிக் காம்பினேஷன்லாம், பாரம்பரிய காம்பினேஷன் இல்ல, ஆனா ரொம்ப கிளாசிக் காம்பினேஷன். நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும் அது. பிளாக்கும் ரெட்டும். பாடி ஃபுல்லா பாத்தீங்கன்னா பிளாக் செக்ஸ் இருக்கு. இந்த செக்ஸ் வந்து பாருங்க, வெர்டிகல் செக்ஸ் பாத்தீங்கன்னா முத்துக்கட்டம் டாட் டாட்டா இருக்கு. கீழே ரெண்டு பக்கமும் ரெட் பார்டர் இருக்கு. நல்ல சூப்பர் காம்பினேஷன். இந்த கருப்புக்கு நல்ல சில்லி ரெட் முந்தானி. இந்த முந்தானியில மயில் கண், அது கீழே வங்கி, அப்புறம் செக்ஸ், அது கீழே திரும்ப இந்த ஷெவரானுமாங்க, விதவிதமான பேட்டர்ன்ஸ் எல்லாம் மஞ்சள் கலர் த்ரெட்ல. இருங்க இதையும் ட்ரேப் பண்ணி பார்க்கலாம். பாருங்க என்ன சூப்பரா இருக்கு. ரொம்ப ப்ரொஃபஷனலா போர்ட் ரூம் சாரி மாதிரி இருக்கு. இந்த பிளாக்கோட மினிமல் ரெட் பார்டர், பிரைட் முந்தான, ரொம்ப ஸ்டைலிஷா, இன்னொன்னு ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கு, ஜரிகை இல்லாத மாதிரி. பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். Blouse contrast chilli red blouse. இந்த புடவையே வந்து மினிமல் லுக்குங்கிறதால பிளவுஸ் வெறும் கலர் தான் கான்ட்ராஸ்ட். உங்களுக்கு கொஞ்சம் ட்ராமா வேணும்னா இதை ஸ்லீவ் வந்து நீங்க டிசைன் பண்ணி போட்டீங்கன்னா ரொம்ப ஸ்டைலா இருக்கும் இந்த புடவை. இந்த சாரீஸ்லாம் நான் லைட் வெயிட்னு சொல்றேன், ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்றேன். இதெல்லாம் நீங்க ட்ரேப் பண்ணி பார்க்கணும்னா அவிஷ்யா Chennai stor ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நம்ம 281 TTK road. நாங்க வாரத்துல 7 நாளும் திறந்திருக்கோம். 10 மணி முதல்ல இருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் திறந்திருக்கோம். நீங்க ஸ்டோருக்கு வந்து பார்த்து இந்த கலெக்ஷன்ஸ்லாம் ட்ரை பண்ணி பார்த்து வாங்கலாம். நீங்க சென்னையில இல்ல வெளியூர்ல இருக்கீங்க, இல்லைன்னா வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா நாங்க கிட்டத்தட்ட 40 கண்ட்ரீஸ் குரியர் பண்றோம். நீங்க இந்த புடவைகள்லாம் ஆன்லைன் வாங்கலாம். எங்க வெப்சைட்டுக்கு வந்துட்டு, எங்க வெப்சைட் avishya.comக்கு வந்துட்டு kanchi silk cotton sarees தேடினீங்கன்னா இந்த கலெக்ஷன்லாம் ஆன்லைன்ல இருக்கும். அங்க வந்து பார்த்து நீங்க ஆன்லைன்லயே வாங்கலாம். உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும், ட்ரேப் எப்படி இருக்கும், கலர் எப்படி இருக்கும், என்ன டவுட் இருந்தாலும் எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்க வெப்சைட்டுக்கு வர வேண்டாம், நான் வாட்ஸ்அப்லேயே வாங்கணும்னா அவிஷ்யாவோட வாட்ஸ்அப் நம்பர் 7305777291. இந்த நம்பருக்கு இந்த புடவையோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. அங்கேயும் எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு எப்படி வாங்கணும்னு ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஒரு புடவை பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப ஸ்பெஷல் கலர். இது வந்து வயலட் சொல்லலாம். ஆனா தமிழ்ல வந்து நிறைய இது வாடாமல்லி கலர்னு சொல்லுவோம். அவ்வளோ அழகான ரொம்ப பாரம்பரிய கலர். அதாவது பட்டுல கூட நிறைய பேர் வந்து எனக்கு இந்த கலர்லாம் காஞ்சிபுரம் பட்டுல வேணும்னு நினைச்சிருப்போம். ட்ரெடிஷ்னல் கலர்ஸ், பொடி கலர், எம்எஸ் ப்ளூ, மயில் கழுத்து, அந்த லிஸ்ட்ல வாடாமல்லி வரும். ரொம்ப பாப்புலர் ட்ரெடிஷ்னல் காஞ்சிபுரம் கலர். இது வந்து ஒரு மோனோடோன் சாரி, ஏகாந்தம். அதுல பாத்தீங்கன்னா பார்டர் வந்து இது வந்து கொஞ்சம் நவீன டிசைன் தான். இது கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்கை ஸ்கிரேப்பர் பில்டிங்ல எல்லாம் இந்த ஜன்னல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கு. முந்தானி பாத்தீங்கன்னா அதே அந்த ஜன்னல் பேட்டர்ன் தான் இருக்கு. கீழே மாங்காய் பிஞ்சு, மாங்காய் பிஞ்சு ரெண்டு கலர்ல இருக்கு, ஒரு பச்சையிலயும் எல்லோலயும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த முந்தானியும் பார்டரும் இந்த வயலட்லயே கொஞ்சம் பிரைட்டர் கலர். அது ஏன்னா அந்த செல்ஃப் அண்ட் செல்ஃப் கான்ட்ராஸ்ட் கொடுக்கறதுக்கு கொடுத்துருக்காங்க வீவர்ஸ். திரும்ப நடுவுல மாங்காய் பிஞ்சு அது எல்லோ கலர்லயும் கீழே மல்டி கலர்லயும் வருது. இந்த புடவை இருங்க நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. ரொம்ப பிரைட் பிரகாசமான புடவை, ரொம்ப ட்ரெடிஷ்னல் கலர். இந்த கலர் நிறைய பேர் விரும்புறவங்க இருக்காங்க. உங்களுக்கு இந்த வாடாமல்லி கலர் பிடிக்கும்னா இந்த புடவையை டெஃபினட்டா மிஸ் பண்ணாதீங்க. இதுக்கு பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பிளவுஸ் வந்து இந்த லைட்டர் வயலட் பிளவுஸ் பாருங்க, புட்டா. அதனால இந்த பாடி மேல இந்த பிளவுஸ் போட்டீங்கன்னா பிளவுஸ்ல புட்டாவும் பார்டரும் இருக்கு. இந்த பார்டரை பேக்குக்கும் ஸ்லீவுக்கும் யூஸ் பண்ணா ரொம்ப சூப்பரா இருக்கும். நம்ம அடுத்து பார்க்க போற Kanjivaram silk cotton புடவை பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பிரைட் ஆரஞ்சு. ஆரஞ்சு வந்து கரெக்ட் ஷேட் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா சில சமயம் கொஞ்சம் டல்லான காவி மாதிரி இருக்கும். இது நல்லா பிரைட் ஃபேண்டா ஆரஞ்சு. அதுல பாத்தீங்கன்னா பாடி ஃபுல்லா புட்டா இருக்கு. பிளஸ் புட்டா, பிளஸ் புட்டாக்கு நடுவுல சின்ன சின்ன ருத்ராட்சம் மாதிரி இருக்கு. இது ஒரு கட்டம் புட்டா டிசைன். பார்டர் வந்து ரெட்டப்பெட்டு பார்டர். மேல பாத்தீங்கன்னா அழகான மயில்கள், ருத்ராட்சம், கீழேயும் ருத்ராட்சம் இருக்கு. கடைசியில இந்த ஜமுடும் இந்த எட்ஜிங்க இந்த அது வந்து ஒரு வயலட் கலர்ல இருக்கு. நல்லா நிறைஞ்ச முந்தான ஃபுல்லா ஜரிகை, அதே வயலட் கலர் சூப்பரா பிரைட்டா இருக்கு. அதுல ருத்ராட்சம், ரெக்டாங்கிள்ஸ், அப்புறம் கீழே திரும்ப மயில்கள், அப்புறம் திரும்ப வந்து ருத்ராட்சம், துத்திரி பூ, சலங்கை, நல்ல விதவிதமான மோட்டிவ்ஸ் இருக்கு. அதாவது நம்ம நெசவாளர்கள் வந்து பாடியில வந்து அதே கட்டம் புட்டா இருக்குன்றதால இந்த புடவைக்கு டிசைன் குடிக்கணும்னு நிறைய யோசிச்சு இந்த முந்தானையில வந்து விதவிதமான டிசைன் போட்டு செஞ்சிருக்காங்க. இத்தனையும் ஒன்னா உட்காந்து எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க இந்த லுக்கு. நீங்க இந்த புடவையும் ட்ரேப் பண்ணி பார்க்கலாம். பியூட்டிஃபுல் ஆரஞ்சு புடவை. இந்த ஆரஞ்சு வந்து பிரகாசமா பிரைட்டா இருக்கு. அதுக்கு வந்து இந்த ரெட்டப்பட்ட பார்டர்ல இருக்க ஆரஞ்சு வந்து கொஞ்சம் லைட்டர் ஆரஞ்சு. நல்ல அழகான ப்ளூ பல்லு, ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு இந்த சாரி. ரொம்ப பிரைட், ரொம்ப டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷன். ஆரஞ்சுல நிறைய சமயம் கிரீன் தான் வரும். ஆரஞ்சு அண்ட் ப்ளூ வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷன். புடவைகள் வந்து நான் இப்பயே சொல்ற மாதிரி புடவை விரும்பி வாங்குற கஸ்டமர்ஸ்லாம் அந்த கலருக்காகவே புடவை வாங்குறோம். சாரியில இருக்க கலர் வெரைட்டி வேற எந்த ட்ரெஸ்லயும் இருக்காது. ஏன்னா ஒரு ஆரஞ்சுலேயே மல்டிபிள் ஷேட்ஸ். அதனால அந்த மாதிரி நீங்க வித்தியாசமான கலர் காம்பினேஷன் சர்ச் பண்றீங்கன்னா இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப ஸ்பெஷல். இந்த புடவையை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த புடவைக்கு பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பிளவுஸ் பாத்தீங்கன்னா அதே ப்ளூ பிளவுஸ். இந்த பாடியோட கான்ட்ராஸ்ட் பாருங்க. இந்த பிளவுஸ்க்கு என்ன சூப்பரா இந்த கான்ட்ராஸ்ட் இருக்கு. நம்ம அடுத்து பார்க்க போற புடவை பாத்தீங்கன்னா இது ஒரு ஷேட்ஸ் ஆஃப் எல்லோ சாரின்னு சொல்லலாம். மஞ்சள் ரொம்ப மங்களகரமா இருக்கு. பாடி பாத்தீங்கன்னா சூப்பர் மஞ்சள் கலரா டர்மரிக் எல்லோ, அதுல ரெட் செக்ஸ், ரெட்டப்பெட்டு தண்டவாளம் பார்டர், பார்டர்ல ருத்ராட்சம், சலங்கை இருக்கு. அது மட்டும் இல்ல, இதுவும் ஒரு ஏகாந்தம்லயே கொஞ்சம் செல்ஃப் அண்ட் செல்ஃப் மாதிரி கொடுத்துருக்காங்க.
பார்டர்ல இருக்க மஞ்சள் பாத்தீங்கன்னா இது மாம்பழ எல்லோ. அதனால ரெண்டு ஷேட் எல்லோ இருக்கு இந்த புடவையிலேயே. ஒன்னு டர்மரிக் எல்லோ, இன்னொன்னு மாம்பழ எல்லோ. ரொம்ப பியூட்டிஃபுல். அதாவது இது ரொம்ப சட்டில் லுக், மென்மைனா கலர்ல சொல்ல லுக் ரொம்ப சட்டில். முந்தான அதே மாம்பழ எல்லோ, அதுல பூக்கள் மாதிரி மோட்டிவ்ஸ் இருக்கு பாருங்க. மரூன்லயும் பிளாக்லயும் நடுவுல வந்து அரை மாடம் மாதிரி ட்ரையாங்கிள் ட்ரையாங்கிளா ஒரு பேட்டர்ன் இருக்கு. பூக்கோளம் மாதிரி இருக்கு, சின்ன சின்ன பூக்கோளம் மாதிரி அந்த பேட்டர்ன் இருக்கு. அதாவது மஞ்சள் வந்து சில சமயம் ரொம்ப பிரைட் ஆயிடும். இது இந்த பிரைட் கலர்ல இந்த வீவிங் வந்து பிளாக்கும் ரொம்ப சட்டில் ஆக்கிட்டு எல்லோல வந்து ஒரு சட்டில் லுக் வேணும்னா இந்த சாரி வந்து சூப்பர் சாய்ஸ். இவங்க போட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம ட்ரேப் பண்ணி என்ன அழகா இருக்கு பாருங்க. Beautiful yellow saree. இந்த எல்லோ வந்து அதான் சொன்ன மாதிரி எல்லோவை சட்டில் ஆக்கணும்னா இந்த கலர் காம்பினேஷன் வீவிங் எல்லாம் எல்லோவை கொஞ்சம் மென்மையாக்குற சாய்ஸ் தான் இந்த பர்ஃபெக்ட் சாரி. இந்த சாரி எல்லாம் நீங்க ட்ரை பண்ணி பார்க்கணும்னா நான் சொன்ன மாதிரி அவிஷ்யா சென்னை ஸ்டோர்ல இருக்கு. காமிக்கிறது வந்து எங்களோட Kanchipuram Silk Cotton கலெக்ஷன்ஸ்ல சில புடவைகள் தான். இந்த ஃபுல் கலெக்ஷன் பார்க்கணும்னா எங்க ஸ்டோர் வந்து ஆழ்வார்பேட்டை இருக்கு சென்னையில. நம்ம 281 TTK road. ஸ்டோருக்கு வந்து பார்த்து ட்ரை பண்ணி பார்த்து வாங்கலாம். நாங்க வாரத்துல 7 நாளும் 10 AM to 9 PM திறந்திருக்கோம். நீங்க சென்னையில இல்ல வெளியூர்ல இருக்கீங்க, இல்லைன்னா வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா எங்க வெப்சைட் avishya.comக்கு வந்து Kanchipuram silk cotton சர்ச் பண்ணீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஆன்லைன்ல இருக்கும். நான் காமிக்கிறது மட்டும் இல்ல, ஃபுல் கலெக்ஷன் இருக்கும். நீங்க வெப்சைட்ல பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன் பார்த்து வாங்கலாம். நீங்க வெப்சைட்ல வாங்க வேண்டாம், வாட்ஸ்அப்ல வாங்கணும்னா எங்க வாட்ஸ்அப் நம்பர் 7305777291. இந்த நம்பருக்கு இந்த புடவையோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சீங்கன்னா எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் எப்படி வாங்கணும்னு ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்ம அடுத்து பார்க்க போற Kanchipuram silk cotton saree பாத்தீங்கன்னா இது ஒரு பியூட்டிஃபுல் கிரீன் சாரி. இந்த கிரீன் வந்து ஒரு ரொம்ப அழகான லீஃப் கிரீன் சொல்லலாம். அந்த கிரீன்ல இருக்க மோட்டிவ்ஸ் பாருங்க. பார்டர்ல வந்து ப்ளூ பார்டர் இருக்கு, அந்த பார்டர்ல அதே ஸ்ட்ரைப்ஸ் இருக்கு. இந்த புட்டா பாத்தீங்கன்னா கட்டம் புட்டா பேட்டர்ன் இருக்கு. இதுல சர்க்கிளும் ஸ்கொயர் புட்டாவும் இருக்கு. அந்த ஸ்கொயர் புட்டா வந்து இன்னும் குட்டி குட்டியா ஸ்கொயர்ல செஞ்சிருக்காங்க. மாத்தி மாத்தி ப்ளூ அண்ட் ரெட் கலர். இதுவும் பாத்தீங்கன்னா ரொம்ப மினிமல் டிசைன் சாரி. இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் டிசைன் சாரி தான். ஆனா இந்த டிசைன் பாத்தீங்கன்னா ரொம்ப நவீனமான டிசைன். முந்தானி பிரைட் ப்ளூ முந்தானி, ருத்ராட்சம், வங்கி, மயில்கண், சைட்ல வந்து 2 டெம்பிள்ஸ், எல்லாம் நல்ல பாரம்பரிய கஞ்சிவர டிசைன்ஸ் இருக்கு முந்தான. ஆனா எல்லாம் த்ரெட் ஒர்க்ல பண்ணிருக்கிறதால இந்த லுக் பாத்தீங்கன்னா ரொம்ப ஆர்டிஸ்டிக்கா ரொம்ப கலைநயத்தோட இருக்கு. கிராண்ட் லுக் இல்ல, இது ரொம்ப ஆர்டிஸ்டிக் கலைநயமான லுக். இந்த புடவையை நம்ம ட்ரேப் பண்ணி பார்க்கலாம். பாருங்க என்ன அழகா இருக்கு. இந்த கிரீன் ப்ளூ காம்பினேஷன் வந்து லுக்கே ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. இந்த ஒர்க் இதோட கலந்தீங்கன்னா இந்த வேலைப்பாடு வந்து ரொம்ப சட்டிலா ரொம்ப ரொம்ப ஆர்டிஸ்டிக்கா இருக்கு. நான் சொன்ன மாதிரி இந்த புடவையோட பிளவுஸ் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் வாங்க. பிளவுஸ் வந்து நல்ல பியூட்டிஃபுல் ப்ளூ பிளவுஸ் பாருங்க. அதே மாதிரி இந்த செல்ஃப் ஸ்ட்ரைப்ஸ் இருக்கு பார்டர்ல, பாடியில வந்து செல்ஃப் செக் இருக்கு. இந்த ப்ளூ பிளவுஸ் வந்து இந்த கிரீன் சாரிக்கு கான்ட்ராஸ்ட் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த ப்ளூ பிளவுஸ் இன்ஃபேக்ட் ரொம்ப ஸ்பெஷல் பிளவுஸ். இதை நிறைய புடவைக்கு நம்ம கான்ட்ராஸ்டா போடலாம். நான் இப்ப காமிக்க போற புடவை நான் முன்ன காமிச்சேன் இல்லையா, கிட்டத்தட்ட அதே டிசைன் தான். அதாவது அதே டிசைன்ல நம்ம ஜரிகை போட்டா லுக் எவ்வளவு வித்தியாசமா இருக்குன்றதுக்கு இது ரெண்டும் சூப்பர் எக்ஸாம்பிள். பாருங்க, இதுவும் பாடி ஃபுல்லா கட்டம் போட்டா அதே மாதிரி ரவுண்டும் ஸ்கொயரும் இருக்கு. அந்த ஸ்கொயருக்குள்ள சின்ன ஸ்கொயர் இருக்கு. ரெட்டப்பெட்டு பார்டர், பார்டர்ல வந்து ருத்ராட்சம், டெம்பிள், கீழே வந்து மயில் இருக்கு. ஆனா இது ஜரிகை இருக்குது பாருங்க. ஜரிகை இருக்கிறதால நான் முன்ன காமிச்ச புடவை ரொம்ப சொபிஸ்டிகேட்டடா கலைநயத்தோட இருந்தது. இதுவும் கலைநயம் தான். ஆனா இது கிராண்டா ஒரு நிச்சயதார்த்தத்துக்கோ ஒரு கல்யாணத்துக்கோ கூட கட்டிட்டு போயிடலாம். முந்தானி பாருங்க, ஃபுல் பிளாக் முந்தானி. அந்த முந்தானியில மேல மயில், கீழே சக்கரம், அப்புறம் வங்கி வங்கி, அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா மயில் கண், திரும்ப வங்கி வங்கி. அந்த வங்கி கலர்ல மட்டும் ரெண்டு கலர் ஜரிகை இருக்கு பாருங்க, காப்பர் கலரும் கோல்டு கலரும். அதாவது இவ்வளவு ஜரிகை இருக்கிறதாலதான் இந்த படம் வந்து ரொம்ப சூப்பர் கிராண்டா இருக்கு. ஒரு மார்னிங் வெக்கேஷன், ஈவினிங், அதாவது நீங்க ஆஃபீஸ்க்கு போறேன், எனக்கு வந்து பட்டு கட்ட வேண்டாம், சில்க் காட்டன் கட்டிட்டு நீங்க ஆஃபீஸ் போயிட்டு அப்படியே சாயங்காலம் ஒரு ஃபங்க்ஷன் போடணும்னா இந்த புடவை வந்து work to party wear, ஒரு ஒர்க் டு அக்கேஷன் வேர் சாரின்னு சொல்லலாம். வாங்க இதை நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. ரொம்ப அழகா இருக்கு. நல்லா பிரைட்டா, பிரகாசமா, பளிச்சுன்னு இருக்கு இந்த புடவை. இந்த புடவைக்கு பிளவுஸ் எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு, இப்பதான் காமிக்கிறேன். அதே முந்தானி மாதிரி கான்ட்ராஸ்ட் பிளாக் பிளவுஸ். இது பாருங்க, இந்த பிளாக்ல வந்து இந்த கிரீன் கலர்ல இருக்கு இந்த ரெட்டைப்பட்டு பேட்டர்ன். இதை நீங்க ரெகுலர் ஸ்லீவ் போட்டீங்கன்னா கூட ஃபுல் ஸ்லீவும் வரும். உங்களுக்கு ஸ்லீவுக்கு ரெட்டைப்பட்டு வேணாம்னா பேக்குக்கு மட்டும் யூஸ் பண்ணிட்டு ஐ பேக் போட்டுட்டு நீங்க ஷார்ட் ஸ்லீவ்ல வந்து ஒரு சைட் பார்டர் மட்டும் கொடுத்தா கூட ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கும். நான் அடுத்து காமிக்க போற புடவையும் பாத்தீங்கன்னா ஒரு பாரம்பரிய காஞ்சிபுரம் கலர். இது வந்து எம்எஸ் ப்ளூ. பட்டுல நிறைய தேடுவோம். சில்க் காட்டன்ல இந்த கலர் கொண்டு வந்திருக்காங்க அவ்வளவு அழகா. இந்த ப்ளூல வந்து பாத்தீங்கன்னா கீழே பவஞ்சி பார்டர், சுத்திரி பூ, சலங்கை, டெம்பிள், இந்த மாதிரி முதல்ல ஒரு பிங்க் புடவை உங்களுக்கு காமிச்சேன்னு நினைக்கிறேன். இதுவும் பாத்தீங்கன்னா பாடி ஃபுல்லா அந்த பூக்கள் புட்டா, ஸ்கொயர் பூக்கள் புட்டா, நல்ல பிரைட் சில்லி ரெட் முந்தானை. முந்தானையில வந்து மயில்கண், சுத்திரி பூ, சலங்கை, விதவிதமான பேட்டர்ன்ஸ் ரொம்ப அழகா ரொம்ப நேர்த்தியா செஞ்சிருக்காங்க. ஃபுல்லா ஜரிகைங்கிறதால இந்த ப்ளூவும் இந்த ரெட்டும் சூப்பர் காம்பினேஷன். உடுத்துனா வந்து ரொம்ப பிரைட்டா ரொம்ப அட்டகாசமா இருக்கும். இதை நீங்க உடுத்திட்டு போனீங்கன்னா நீங்க தான் ஸ்டார் ஆஃப் the ஷோன்னு சொல்லலாம். இருங்க, இதை நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். பாருங்க, இந்த ப்ளூ வந்து என்ன பிரைட் ப்ளூ. அதாவது சில ப்ளூஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைட் அப்சார்ப் பண்ணும், கொஞ்சம் டல்லா காமிக்கும். இந்த ப்ளூ வந்து லைட் ரிஃப்ளெக்டிங் ப்ளூ, ரொம்ப அழகா ரொம்ப பிரைட்டா உங்க லுக்கே தூக்கி கொடுக்கும் இந்த ப்ளூ. இந்த புடவைக்கும் பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பிளவுஸ் அது ரெட் கலர் பிளவுஸ். இந்த ப்ளூக்கு இந்த ரெட் காம்பினேஷன் பாருங்க. அதாவது நிறைய புடவைகளுக்கு பாத்தீங்கன்னா ரன்னிங் பிளவுஸ் வரும். நம்ம வந்து கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் நம்ம போய் தேடுவோம். ஏன்னா இப்போ வந்து எல்லாரும் பிளவுஸ் வந்து ரன்னிங் பிளவுஸ் நிறைய பேர் விரும்புறது இல்லை, பிரைட்டா கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் போடணும்னு விரும்புறாங்க. இந்த கலெக்ஷன்ல இருக்க சாரீஸ் பாத்தீங்கன்னா எல்லாமே பிரைட் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்ல வருது. ஸோ இந்த பிளவுஸே நீங்க தைச்சு போட்டுக்கலாம். இந்த பிளவுஸை மற்ற புடவைக்கும் வேர் பண்ணாலும் ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த கலெக்ஷன்ல நான் காமிக்க போற கடைசி புடவை இது பாத்தீங்கன்னா இது ஒரு green and blue combination. Pastel சொல்ல முடியாது, ஆனால் லைட் கலர் தான். பாடி வந்து ஒரு அக்வா கிரீன், அதுக்கு பார்டர் வந்து ப்ளூவும் வந்து ரொம்ப ஸ்கை ப்ளூ மாதிரி இருக்கு. கீழே பாத்தீங்கன்னா பார்டர் பாடி ஃபுல்லா செக்ஸ் இருக்கு ப்ளூல அந்த கிரீன் மேல. அது மட்டும் இல்ல, ருத்ராட்சம் இருக்கு, தண்டவாளம் பார்டர், பெரிய ருத்ராட்சம், சின்ன ருத்ராட்சம், ஃபுல்லா இது பட்டுப்பேட்டு மாதிரி இருக்கு உங்களுக்கு த்ரெட் ஒர்க்ல இருக்கு. அதுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா சலங்கையும் இருக்கு. முந்தானி ஃபுல்லா புட்டாஸா. இது நான் முன்ன ஒரு எல்லோ புடவை காமிச்சேன் இந்த கலெக்ஷன்லயே. அந்த எல்லோ ரொம்ப சட்டிலா சிம்பிள் லுக்னா இதுவும் அதே மாதிரி சாரி தான். முந்தானையில இந்த பூக்கோளம் மாதிரி மோட்டுப்பு இருக்கு. நடுவுல வந்து ட்ரையாங்கிள் ட்ரையாங்கிளா இருக்கு. திரும்ப பூக்கோளம் இருக்கு. இதுவும் ரெண்டு கலர்ல கொடுத்துருக்காங்க, பிளாக்கும் மரூனும். அதனால இந்த ப்ளூவோட காம்பினேஷன் வந்து ரொம்ப அழகா இருக்கு. இருங்க இந்த புடவையை ட்ரேப் பண்ணி பார்க்கலாம்.
ட்ரேப் பாருங்க. இது வரைக்கும் இந்த கலெக்ஷன்ல காமிச்ச புடவையெல்லாம் ரொம்ப பிரைட் புடவை. இந்த புடவை பார்த்தீங்கன்னா, இந்த லைட் அண்ட் லைட் காம்பினேஷன் வந்து ரொம்ப மென்மையா இருக்கு. இந்த காம்பினேஷன் ரொம்ப சட்டில் லுக். இது மட்டும் இல்லை, என்கிட்ட இன்னும் சட்டில் லுக் நிறைய சாரீஸ் இருக்கு. நான் உங்களுக்கு காமிச்சதெல்லாம் கொஞ்சம் பிரைட் சாரீஸ் தான். சட்டில் லுக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த புடவை வந்து பெர்ஃபெக்ட் சாய்ஸ். இருங்க, இதுக்கும் பிளவுஸ் பார்க்கலாம். பிளவுஸ் இதே டெலிகேட் ப்ளூ பிளவுஸ்ல புட்டாஸ் இருக்கு. ஸோ இதை பேர் பண்ணி தைச்சோம்னா ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கும். சாரீஸ்லாம் நீங்க வாங்கணும்னா நான் சொன்ன மாதிரி அவிஷ்யா Chennai ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நம்ம 281 TTK ரோட்ல. நீங்க ஸ்டோருக்கு வந்து பார்த்து வாங்கலாம். இல்ல ஆன்லைன்ல எங்க வெப்சைட்ல வாங்கினாலும் kanchi silk cotton சாரீஸ்ன்னு சர்ச் பண்ணீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த கிறிஸ்மஸ்க்கு வந்து அவிஷ்யால ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் இருக்கு, சூப்பர் சாண்டா ஆஃபர். இந்த மாசம் நீங்க அவிஷ்யால எந்த ப்ராடக்ட் வாங்கினாலும், நீங்க ஸ்டோர்லயோ வெப்சைட்லயோ எது வாங்கினாலும் buy 3 get 1 free. அதாவது 3 Kanchipuram silk cotton சேலை வாங்குனீங்கன்னா 4வது Silk cotton சேலை ஃப்ரீ. அதே வாங்கணும்னு கூட இல்லை, நீங்க ஒரு மகேஸ்வரி, ஒரு சந்தேரி, 2 காஞ்சி காட்டன், என்ன ப்ராடக்ட் வேணாலும் கம்பைன் பண்ணலாம். Buy 3 get 1 free. இந்த மாசம் ஃபுல்லா இந்த ஆஃபர் இருக்கும். நீங்க வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி தினம் நிறைய வீடியோ பார்க்கணும்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. நாங்க அவிஷ்யா கைத்தறி கதம்பத்துல தினம் ஒரு வீடியோல வருவோம். நன்றி.
நான் அவிஷ்யால ஆப் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். ஆப் வந்து Google Play Store, Apple App Store ரெண்டுத்துலையுமே இருக்கு. நீங்கள் வந்து இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா over and above regular discounts, app discount ஒன்று 5% கிடைக்கும். நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணீங்கன்னா நாங்கள் டெய்லி நியூ அரைவல்ஸ் போட்டால் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்கள் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி எங்கள் புது கலெக்ஷன்ஸை டெய்லி பார்க்கலாம்.